இஞ்சி கொத்துங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சமாக உப்பு, அரை கப் சர்க்கரையை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை உருக்கி சூடாகவே சேர்த்துக்கோங்க. மாவோட இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா கலந்து விடுங்க. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு டைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நல்லா கையாலேயே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மாவை இது போல் நல்லா பசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது மாவை கண்டிப்பாக இது போல் அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிசையணும். பசைஞ்ச மாவை முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மைதா மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. மாவை திரட்டும் போது ரொம்ப திக்காக திரட்டிடாதீங்க, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் திக்னஸோட மாவை திரட்டி எடுத்துக்கோங்க. பிறந்த ஊர் தென் மாவட்டம், அங்கே அடிக்கடி இதை செய்வாங்க. வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் இதை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகும்போது இதை நிறைய குவான்டிட்டி செஞ்சு பொண்ணுக்கு வாளிலையும் ட்ரம்லேயும் செஞ்சு கொடுத்து விடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. அங்கே குட்டி பசங்க இருந்தாங்கன்னா இது ரொம்ப ஃபேவரேட்டான ரெசிபியாக இருக்கும் உங்களுக்கு. திரட்டின மாவை நாலு பக்கமும் கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இப்போது இதை நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு பீசஸாக கொண்டு வரணும். ரொம்ப ஈஸி தான். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறு பீஸ் கிடைக்கிது பாருங்கள் ஒரு ஸ்கொயருக்கு. ஒரு ஒரு பீஸ்லேயும் இது போல் மூணு கோடு போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற தீபாவளி ரெசிபி வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு பீசஸையும் எடுத்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கார்னர்ஸையும் நம்ம சென்டராக இருக்கிற அந்த கேப்பில் உள்ளே விடணும். நான் வீடியோவில் காமிக்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். சென்டராக இருக்கிற அந்த கேப்பில் ரெண்டு கார்னர்ஸையும் உள்ளே விட்டு மெதுவாக அப்படி இழுத்திங்கன்னா இது போல் பின்னல் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நல்லா வீடியோவில் காமிச்சதை நல்லா கவனமாக பாருங்கள். ரெண்டு கார்னர்ஸையும் சென்டராக இருக்கிற கேப்பில் உள்ளே விட்டு மெதுவாக இழுக்க வேண்டியதுதான். இதை இன்னும் ஈஸியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி போ ஷேப்பில் பண்ணிக்கலாம். இது போலையும் பண்ணி பொரிச்சு எடுத்திங்கனாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துருங்க. எல்லாம் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. ஒரு பக்கம் லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கு பிறகு இதை எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான பிஸ்கட் மாதிரி இருக்கும். சூப்பர் டேஸ்டான இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thank you.